Hi நண்பா, நம்ம நண்பரோட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுக்கு காட்டு பகுதிக்கு வந்திருக்கேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் அங்கே நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த நைட்டில் வந்து இந்த யானைங்க வர்றது மட்டும் இல்லைங்க, இந்த இடத்துக்கு சிறுத்தை, இந்த கரடி போன்ற நிறைய விலங்குகள் ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் அதை விட முக்கியமான என்னென்னா, இங்கே மினியும் சில அமானுஷ்யமான விஷயங்கள் நிறைய இருக்கிறதா இவங்க சொல்லியிருக்காங்க. காவலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மினி பொண்ணு வச்சுருப்பாங்க. அதை தாண்டி ஊருக்குள்ளே எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மக்கள் வந்து பாதுகாப்புக்காக வச்சுருக்காங்க. அந்த இடம் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு ஃபுல்லாக பாருங்கள். முன்னாடி காட்டு இடத்த எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன் பாருங்கள்.
வாசல்
பயங்கரமாக இருக்கும் உண்மையிலேயே. இங்கே பேய் இருக்கா இல்லையான்லாம் தெரியாது. இந்த இடத்த பார்த்தாலே நம்ம பயந்துக்கணும். எதுக்காக இந்த இடத்துக்கு மு முனிப்பனை வச்சுக்கிறாங்கன்னா காவலுக்கு. இதை தாண்டி எல்லையை தாண்டி அது வரத்துக்கு இல்லாமல். இன்றைக்கி இந்த இடத்துக்கு தான் வீடியோ எடுக்க வந்திருக்கேன். தனியாக வரத்துக்கு பயம் பயந்துட்டு தான் கூட கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
திரும்பி போவோமா ரெண்டு பேரும்?
திருப்பி போவோம், நம்பிக்கை இருக்குது. மினிப்பன் காப்பாற்றுவார் இல்லையா? அது கையால் நம்ம அடி வாங்குவோம்.
சத்தம் போடாம போடா. அன்னைக்கு கேட்டால் யானைக்கு நான் தொலைஞ்சு போவேன்.
யானை தானே?
அன்னைக்கு வந்துட்டு இந்த
ஏ அன்னைக்கு யானை நம்ம முன்னாடி போயிட்டோம். இல்லைன்னா வச்சுக்க, ஒரு பத்து நிமிஷம் லேட்டாக போயிருந்தோம்னா ஏ அன்னைக்கு யானை காலில் மிதிப்பட்டு செத்துருப்போம்.
கொன்று இருக்கு நம்ம அவ்வளோதான். என்னென்னமோ கத்துது.
நீ முன்னாடி போறியா இல்லை நான் முன்னாடி போட்டா?
நீ முன்னாடி போ. முன்னாடி வந்தாலும் பயமாக்குது, முன்னாடி போனாலும் பயமாக்குது.
முனி இருக்கிற மரத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேங்க. ஏ உண்மையிலேயே முனி வந்துருச்சுன்னு என்ன பண்ணுறது?
மேலே முன்னாடி இங்கே சாக வேண்டியது நம்ம.
இங்கே பாருங்க, என் பின்னாடி வரவன் பாருங்க, எவ்வளோ தூரத்தை தள்ளி வந்துருக்கிறான்னு பயத்தில். அவ்வளோதான், வந்துருச்சுன்னா ஒன்று இதெல்லாம் வழி இருக்காது. அது கையில் அடிபட்டு தான் சாவுவோம். ஆனால் இருந்தாலும் ஒரு தைரியத்தில் வந்துட்டு இருக்கிறேன். எம்மா இன்னும் தடுக்குது காலை. தடை இதுதானே?
இல்லை
இது தடை இருந்துச்சு.
இதுதான்.
ஏகாவதுமே உனக்கு பேயெல்லாம் பார்த்தா பயம் பயப்பட மாட்டேதானே?
ஆ
பாவி பயல, ஏன்டா என்ன பயம் முடிச்சு தொலைஞ்ச சளி பிடிச்சி செத்து போயிருப்பேன்.
டேய் வருது, தன்னை போல சவுண்டு வருது.
நேரம் தன்னை போல சவுண்டு வருதா? என்னை கொல்ல பற்றியே தெரியல. அத்தி சார் வாங்கிட்டாங்க ஐயா.
இங்கே பாரு, மரம் முறிஞ்சு
யானை வந்திருக்கோம் எங்கே? ஆமாம், இங்கே பாருங்க.
சத்தம் போடாது. பச்சை மரம் முறிஞ்சிருக்கிறா.
நம்ம அன்னைக்கு இது மாதிரி தான் நான் சொன்னேன்,
ஆமாம், மரம் முறிஞ்சிருந்தாவே ஒரு நிமிஷம் சைலண்டாக இரு.
யானை தான் வரும். வா, அப்படி தடம் உள்ள அந்தாண்ட போகும்னு நினைக்கிறேன்.
போ போ,
தடம் இதில் தான் போகும். தடம் இதில் இல்லை.
கீழே பார்த்து போகுது.
ஆ, தடம் இங்கே போகுது பாரு. வந்து அந்த இது அடித்ததும் பயந்து போயிட்டேன் சாமி.
தடமே இல்லை.
வா, தடங்குது.
நாமளே நடம் போட்டு போயிட்டு இருக்கிறோம்.
ம், தடமே இல்லை.
திரும்பி போகிறதுக்கு வழி
வந்த தள்ளியே அந்த தடத்தில் தான் போய் ஆகணும், வேறு வழியே இல்லை நமக்கு.
வழி எங்கே இருக்குது?
இந்தா இதுதான் தடம். ஏன் அது பேய் இருக்கிற மரத்துக்கு போகலான்னு தாங்க போயிட்டு இருக்கிறோம். தடம் தான் இதே தான் தடம் மாட்டேங்குது. பா,
பார்த்துக்கோ.
தடம் எங்கேயும் இல்லையாட்டேங்குது. ஒரு தடம் நல்லா அருமையாக இருந்துச்சு அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ம், அது என்னமோ ச ஏதோ சவுண்டு வித்தியாசமாக கேட்குது, பொத்து பொத்துன்னு. இந்தாண்ட போக முடியாதுன்னு நினைக்கிறேன். இப்போ ரிட்டர்ன் போயிடலாமா அந்த பக்கம்? அப்படி போய் போய்க்கலாம். தடம் இல்லை,
இங்கே எங்கடா போகிறது? இங்கே எதில் போகிறதுன்னு தெரியலையே.
அதுலேயே போ. ம், முன்னாடி தான் அதுதான் தடம். பார்த்து ஏன்னா முள்ளுக்குள்ள இருக்க போகுது. ம், அதே தான். இல்லையே முன்னாடி போகிற ஜாக்கிரதையாக போய், எதனா வந்துட போகுது. ஏன்னா என்ன இருக்குதுன்னு தெரியாது. வா, இப்படி போகலாம் இப்படி போகலாம். தடம் இருக்குது இங்கே இல்லையா?
அது இல்லைடா, அவசரத்துக்கு ஓட கூட முடியாது. முள்
ஆமாம், முன்னாடி போ.
இந்த இதுலேயே போகலாமா? கீழே இறங்கி போகலாமா?
இது எங்க
கீழே இறங்கி போய் அப்படி போய்க்கலாம். இந்த முனி இருக்கிற மரத்துக்கு நாங்கள் போகவே முடியாது போல இருக்குதுங்க. இப்போ பாருங்கள், இந்த காட்டை முழுசாக பாருங்க எப்படி இருக்குதுன்னு. நம்பவே மாட்டேங்க எப்படி இருக்குதுன்னு. இப்போ பாருங்கள் காடு.
நம்ம இந்த பள்ளத்தடியாக தானே.
இல்லை, பள்ளத்துக்கு மேலே வந்தோன்னு நிற்கிறேன் போ. அந்த பாறைக்கு பின்னாடி வந்தோம். ஏய், இது என்னடா முனி மரம் மாதிரியே இருக்குது. பார்த்து போட சாமி, இறங்கி திடீர்னு குதிச்சு முன்னாடி நிற்க போகுது. ஏய், இவ்வளோ இவ்வளோ பெரிய பாறை இருக்குது. இதெல்லாம் ஏதோ அதெல்லாம் வரைஞ்சி வச்சுருந்தாங்கல்ல ஒரு டைமு,
ம்
எதுவுமே வரக்கூடாது, தாண்டி வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க.
இங்கே போகிற
ம் மரமே காஞ்சு போய் பட்டு போய்க்குது பாருங்க, பயங்கரமாக இருக்குது. டேய், இன்னும் கொழு சத்தம் மாதிரி கேட்குதுடா. முன்னாடி பாரு, கொழு சத்தமாக தான் கேட்டுச்சு. அங்கெல்லாம் மேலே போக முடியாது. அது இங்கே தான் எங்கேயோ சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது. அதான் யானை வந்து உடச்சதாக இருக்கும். அதான் யானைங்க உடச்சி போட்டது.
தலை போகிற பச்சை இருக்குது.
ம் அதான் இப்போ தான் வந்துட்டு போயிருக்குங்க. லைட்டு வெளிச்சு சட சடன்னு வந்துட போகுது, அது வேறு பயமாகுது. யானை வருதோ இல்லையோ, யானைங்க வந்தால் கூட சவுண்டு கேட்கும். ஆனால் இது என்ன வித்தியாசமாக சலக்கு சலக்குன்னு சவுண்டு வந்துட்டு இருக்குது.
நாளைக்கு வேறு அமாவாசை இல்லை.
ஆமாம்,
ஒத்தி
இந்த பாறை மேலே இருக்குது.
எங்க சரி, அங்கே ஒண்டியும் போகாதடா, இதனால வரப்போகுது. அங்கே போனாங்க என்ன ஆளை காணோம். அவனை வேறு போய் பார்க்கணும். தனியாக வேறு போய் தனியாக போகாதடா சாமி. இங்கே பாருங்கள், நிற்கிற இடத்த சுற்றியும் பாருங்க. நமக்கு நேராக கௌதமு, டேய் கௌதமு வந்து தொலைடா, நீ அங்கே ஏன்டா போகிற? அது தடங்குதா? இந்தா வா, இந்தாண்ட இப்படி பார்க்கலாம். அந்த மரத்தை காணுமே, பெரிய மரம் இங்கே தானே இருக்குது அப்படின்னாங்க. அண்ணாத்தில் இந்த பனை மரத்தில் தான் ஏதோ சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குது, கிடுக்கு முடுக்கு கிடுக்கு முடுக்குன்னு. நாங்கள் அன்னாரத்துலேருந்து இந்த லைன் ஃபுல்லாக பார்த்துட்டுங்க. ஆனால் ஏதோ கொலுசு சவுண்டு மாதிரியே கேட்குது. ஆனால் என்னன்னு தான் தெரிய மாட்டேங்குது.
உயிரோடு ஓடு போக மாட்ட மாட்டேங்குது.
அதுதான் தெரியல, உயிரோடு அந்த இடத்துட்டு போவோமான்னு டவுட்டாக தான் இருக்குது.
அது வேணா கரெக்டாக சத்தம் போடாதடா கம்மியோட.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா யானையெல்லாம் ஜாஸ்தியாக வந்திருக்கு. எல்லாம் மரம் எல்லாம் முறிச்சு போட்டிருக்குது லைன் ஓரத்துலேயே.
அந்த முறிஞ்சு போனது பச்சை இது பார்த்தியா?
ஆ வந்துட்டு இப்போ தான் பக்கமாக வந்துட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் வரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்கணும், இல்லைன்னா ஒரு நாலு அஞ்சு மணிக்கு முன்னாடி வந்துட்டு போயிருக்கணும். எல்லாம் மரங்கள்லாம் உடஞ்சி கிடக்குது. முன்னாடி காட்டுற பாருங்க, முன்னாடி எப்படி இருக்குங்க. எப்படி பார்க்கலாம்.
இந்த லைட் தெரியுது ஆ இப்போ காட்டுற
இது என்னத்து கல்லெல்லாம் குட்டி கூட்டி கூட்டி வச்சுக்கிறாங்க. எதனாவது ஏதோ செஞ்சுருப்பாங்க போல இருக்குது. இவர் கல்லெல்லாம் குமிச்சு ஏதோ ஒன்று பண்ணிக்கிறாங்க.
ஆமாம், இதுலேயே போகலாமா?
தடங்கு இருக்கும், தடம் அதில் இருக்குது.
இங்கே பேர் யானை சாமி
யானை வந்துட்டு போயிருக்குது. இதில் தடம் இல்லை. தடம் இங்கே இங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். லைனில் வெளியே ஏதாவது இருக்கா சந்தில் போகிறதுக்கு. பா இங்கே இருக்கு. பா
போ போ போயிட்டு
என்ன நாயெல்லாம் உழைக்குது திடீர்னு, வித்தியாசம் வித்தியாசமாக சவுண்டு வருது ஆத்தா.